அந்த பால பிரம்மச்சாரி ஒரு வீட்டின் வாயிலில் நின்று கொண்டு, "பவதி பிக்ஷாம் தேகி" என்று யாசித்தார். ஆதிசங்கர பகவத் பாதர் தான் அவர். சிறிது நேரம் யாரும் வெளியே வரவில்லை. அந்த வீட்டில் வசித்த அம்மையார் பரம ஏழை. பிச்சையாக அளிக்க அவரிடம் ஒன்றுமே இல்லை. அதற்காக அம்மையார் சங்கடப்பட்டார். சங்கர யாஜித்தார். அம்மையார் யோசித்தார். வருத்தமும் அடைந்தார். இறைவனே வடிவெடுத்து வந்தது போல் ஒரு பிரம்மச்சாரி வந்து யாஜிக்கும் பொழுது, தருவதற்கு தன்னிடம் ஒன்றுமில்லையே என மனம் புழுங்கினார். "எதுவானாலும் பரவாயில்லை" என சங்கரர் குரல் கொடுத்தார். அன்று துவாதசி. ஏகாதசி விரதம் பூர்த்தி செய்வதற்காக ஒரே ஒரு நெல்லிக்காய் வைத்திருந்தார். இதையா தருவது என்று யோசித்த பொழுதும், வேறு வழியின்றி அளவு கடந்த மன வருத்தத்துடன் மிக மிக பணிவாக அந்த நெல்லிக்காயை சங்கரரின் பிக்ஷா பாத்திரத்தில் சேர்த்தார். கருணையே வடிவான சங்கர பகவத் பாதர் மகாலட்சுமியை கனகதாரா ஸ்தோத்திரம் கூறி துதித்தார். அப்பொழுதே அந்த வீட்டில் தங்க நாணயம் மழை பொழிந்தது. தரித்திரம் அகன்றது. தங்க நெல்லிக்கனிகள் வானிலிருந்து உதிர்ந்ததாகவும் கூறுவர். அவதார புருஷர்களால் சாதிக்க முடியாத காரியங்களும் உண்டோ?